udhayanithistalin அவர்கள் பார்த்தீங்கன்னா, பெரிதா விளம்பரத்திலையும் புகைப்படம் இடம்பெறாம இருக்கு. அதே போல அவர் பேசக்கூடிய வார்த்தையிலும் பெரிய அளவுல தாக்கம் இல்லாம இருக்கு. வரக்கூடிய தேர்தல்ல அவரு அடையாளமா வச்சு தேர்தலை சந்திப்பாங்களா? இல்ல ஸ்டாலின் அவர்கள் தானா சார் இருப்பாரா சார்?
இல்ல சார், நீங்க அவரை வந்து முன்னிலைப்படுத்தலன்னு சொல்ல எல்லா திட்டங்களும் அவர் கையால் தான் நடக்கிறது.
ம்.
எல்லா திட்டங்களும் அவர் தான் செயல்படுது, அவரை தவிர யாரும் கிடையாது. இன்னைக்கு கலைஞர் அவர்கள் பீரியட்ல நீங்க எப்பவுமே கலைஞர் அவர்களை சுத்தி பாத்தீங்கன்னா துரைமுருகன் இருப்பாரு, பொன்முடி இருப்பாரு, ஆற்காடு வீராசாமி இருப்பாரு, கேஎன் ஒரு 7-8 பேர் சுத்தி நிப்பாங்க சார். அவரு கலைஞர் என்ன சொல்லுவாரு, டக்குன்னு என்ன ரிப்ளை பண்ணணும்னு தெரியாது, நிப்பாங்க சார். முதல்வர் அவர்களோட மேடையில இன்னைக்கு யார் சார் இருக்கா? ஒரு சேகர் பாபு அவர்களை தவிர வேற ஒரு அமைச்சர் காட்டுங்க. ரோட்ல போனா டான்ஸ் ஏற்பாடு பண்றது திரு சேகர் பாபு, அதெல்லாம் தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு விளம்பரத்துறை அமைச்சரா வச்சுங்களேன். இப்போ முதல்வர் அவர்கள் வரும் இடத்துல துணை முதல்வர் தவிர வேற ஒருத்தர், திரு அன்பில் மகேஷ் ஒருவர் கல்வித்துறைனா, வேற எந்த இடத்துல யாரை காட்டுங்க? எல்லா இடங்களிலும் துணை முதல்வர் இருக்கார். சரி, அவரை முன்னிலைப்படுத்துவாங்களா? மாட்டாங்க. ஏன்னா உதயநிதியை முன்னிலைப்படுத்தினா அந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் திரு அண்ணாமலை அவர்கள், இளைஞர்கள் பட்டாளம், ஒரு படித்த ஒரு IAS ஒரு IPS அந்த ஒரு கேடர்ல IPSல இருந்து வந்த ஒரு மனிதர், நல்ல நிறைய படிச்சிருக்கார், அவர் அந்த பக்கம் நிக்கிறார், பதில் நிறைய பாயிண்ட்ஸோட. விஜய் அவர் ஒரு மாஸ் ஃபாலோவர்ஸ், அவருக்கு ஒரு மாஸ் ஃபாலோவர்ஸ் குறைஞ்சபட்சம் 10%, நான் இதுவா சொல்ல 10% வச்சுங்க ஓட்டு, ஒரு மாஸ் ஃபாலோவர்ஸோட அவர் நிக்கிறார். இன்னமும் நடுநிலையாளர்கள் அவருக்கு போவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. 10% நிறுத்த முடியாது, நான் சொல்றது இப்போதைய கண்டிஷன். அப்போ ரெண்டு பேரையும் எதிர் எதிர வச்சுக்கிட்டு இவர் போயிட்டு நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படின்னு காட்டுறது, செங்கல் எடுத்து காட்டுறது, இன்னமும் வந்து அவருடைய பலம் என்னன்னு அவரே சொல்றாரு. எதுக முனையில பேசுறது என் பலம் சார், இது ஒரு பலமா சார்? எதுக முனையில பேசுறது ஒரு பலமா சார்? நீங்க கந்தன் கருணை படத்தை பாத்தீங்கன்னா ஏபி நாகராஜன் அவர்கள் எதுக முனை எழுதுவார், டி ராஜேந்தர் அவர்கள் எதுக முனை ஸ்பெஷலிஸ்ட். அவர் இங்க ஜெயிக்க முடியல சார் தேர்தலில் பெரிய அளவுல. இவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பலம் இந்த எதுக முனையா பேசுறது. இதை பலத்தை வச்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்களோடும் விஜய் அவர்களோடும் நீங்க ஏறத்தாழ கிட்டத்தட்ட சீமானையும் வச்சுக்கலாம், நடுத்தர வயதுனாலும் அவரையும் வச்சுக்கலாம். ஒரு பக்கம் கம்பேர் பண்ணி பாருங்க, 3 பேர் எதிர இவர் போய் நின்று பேசினா ஒரு விவாத மேடைக்கு தாங்க மாட்டார், ஒரு மேடைக்கு தாங்க மாட்டார். சோ திரு ஸ்டாலின் அவர்களை மட்டுமே முன்னிலைப்படுத்துவார்கள். ஒருவேளை திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வந்தவுடன் இவரை முதல்வராக்கி, ஏன்னா அடுத்த 5 வருஷம் ட்ரைனிங் எடுத்துப்பாங்க, யாரும் கேள்வி கேட்க முடியாது, முதல்வர்ல இருந்து இறக்க முடியாது பாருங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரை கொண்டு வந்து வச்சிருவாங்க. அது இவரை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திக்க மாட்டார்கள். ஏனால் இவர்களுக்கு அந்த தெம்பு கிடையாது. ஏன்னா இவர் சொன்ன எந்த விஷயமும் பண்ணல. நகையெல்லாம் அடகு வைங்க, நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே திருப்பி எடுத்துக்கலாம்னாரு, தள்ளுபடினாரு, பண்ணவே இல்லை. அனிதா பேர்ல ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு கட்டடம்னாரு, ஒன்னும் நடக்கல. நீங்க சொன்ன மாதிரி இவரு ரேஸ் ஒண்ணு நடத்தினாரு, கார் ரேஸ். சென்னையில முக்கியப்பட்டது மூடி இடத்தெல்லாம் அடைச்சி கார் ரேஸ் நடத்துறேன் பாரு, அதனால பொருளாதாரம் அப்படியே தலை மேல ஏறி நிக்கும்னாரு. என்ன வந்துச்சு? கார் ரேஸ்னால ஒரு பிரயோஜனம் தமிழ்நாட்டுக்கு? சினிமா நடத்திட்டு எடுத்துட்டு இருந்தாரு. இவர் என்ன சொன்னாரு, நான் சினிமா எடுக்கவே மாட்டேன் அப்படின்னாரு. சரி, இவங்க கம்பெனி எடுக்குமா? எடுத்தது. கம்பெனி வியாபாரம் பண்ணுது, விநியோகம் பண்ணுது. அப்புறம் நீங்க நான் எடுக்க மாட்டேங்கிறதுக்கும் என் மேனேஜர் எடுப்பாருங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? நான் எடுக்க மாட்டேன், என் மேனேஜர் எடுப்பார். யார் பேர்ல? என் கம்பெனி தான், நான் எடுப்பாரு. இவர் எந்த வாக்குறுதியும் மக்களிடம் சொன்னதுல எந்த இடத்துலயும் நம்பிக்கை இல்லை, மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இன்னொன்னு, இவர் இன்னமும் இவர் சினிமா நிகழ்ச்சிகளுக்கு போறதும் அதுல எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறதும், நடிகர் நடிகர் அவங்க கூட இப்ப அவங்க ஏதாவது பண்ணணும் அவங்களுக்கு செய்யணும்ன்ற மாதிரி பேசுறதும் திரைத்துறை சம்பந்தப்பட்டதாவே இருக்காரு இன்னும். இன்னொன்னு சார், திரு அன்பில் மகேஷ் அவர்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இவருடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர். இவர் எல்லா நிகழ்ச்சிக்கும் அவரோட தான் இருக்காரு. முதல்வர் அவர்கள் வாக்கிங் போறாரு, நம்ம பார்த்தோம். மினிஸ்டர் என்ன கேட்டாரு? அவர் வந்து மக்கள் எப்படி இருக்காங்க, மும்மாரி மழை பெய்ததா, மாதம் மும்மாரி பெய்தான்னு கேட்டாரு. படம் பாத்தீங்களா, நல்லா இருக்கா, மாமன்னன் பாத்தீங்களான்னு கேட்டாரு. அப்ப நீங்க திரைத்துறை விட்டு இவங்க யாரும் வெளியில வரல சார், இன்னும் அதுலயே இருக்கிறாங்க. இன்னொன்னு, உதயநிதி அவர்கள் இன்னும் மெச்சூரிட்டி வரல, அரசியல் முதிர்ச்சி எல்லாம் வரல. அவர் இன்னமும் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம அப்படி ஜாலியா கிண்டலா பேசினா கொஞ்சம் என்ன பண்றதுன்னா, எடப்பாடி அவர்களை வந்து ரொம்ப மோசமாலாம் பேசுறாரு. இன்னொன்னு, இப்ப அவர் ஏன் சைலண்டா இருக்காரு தெரியுங்களா? சனாதனம் பத்தி பேசி அவர் மேல வழக்கு பல இடங்கள்ல வந்து பெரிய கொஞ்சம் சிக்கல்லாம் சந்திச்சு அவர் வெளில வந்து சொல்லலாம், என்னையெல்லாம் ஒண்ணு யாரும் கேட்கலன்னு. ஆனால் அங்கே ஒரு இந்த தொகையை கட்டிட்டு தான் அவர் வேண்டாம்னு வந்து அமைதியா இருக்காரு இல்லைங்களா? நீதிமன்றத்துல ஒரு பிணை தொகை கட்டி அவர் அந்த ஜாமீன் அந்த மாதிரி தான் நிக்கிறாங்க. சம்திங் அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கு. எப்படி பேசுவாங்க? மறுபடியும் போய் ஏதாவது வார்த்தையை விட்டாருன்னா இந்த கட்சி ஆட்சிக்கு வரும் என்பது கனவு, ஏற்கனவே கனவு தான், அதுவும் சுத்தமா இல்லாம இவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. சோ அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம கலைஞர் அளவுக்கு நம்மளை எல்லாரும் அப்படியே கொண்டாடுவாங்க, பேசலாம். சோ அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதனால அடக்கி இருப்பார். தேர்தலுக்கு பிறகு அங்கேயே பதவிக்கு வரும்.